காசா பைத்தியக்காரத்தனத்தை நிறுத்த OICக்கு துருக்கி அமைச்சர் அழைப்பு. இருதரப்பு போரை நிறுத்துவதில் ஆர்வம் காட்டவில்லை ஆண்டோனியோ குட்டரஸ். இஸ்ரேல் இன்னும் வேதனை தரும் தாக்குதல்களை எதிர்கொள்ளும் கவுதிகள். இஸ்ரேல் பாடசாலை மீது அதிரடி தாக்குதல், கமாஸ் முக்கிய பணியாளர் பலி. லெபனான் பல்கலைக்கழகம் நாட்டில் இஸ்ரேலிய தாக்குதல்களின் விளைவாக திங்கட்கிழமை பல நகரங்களில் உள்ள அதன் கிளைகளை தற்காலிகமாக மூடுவதாக அறிவித்துள்ளது. இதன்படி சிடோன், நபதி மற்றும் டயர் ஆகிய இடங்களில் உள்ள பல்கலைக்கழக கிளைகள் நாளை மூடப்படும் என்று பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. நிலைமை எவ்வாறு உருவாகிறது என்பதன் அடிப்படையில் பல்கலைக்கழகம் மேலும் தகவல்களை வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமையன்று தெற்கு லெபனான் முழுவதும் நூற்றுக்கணக்கான விமான தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இதற்கிடையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய இங்கிலாந்து அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேலுக்கும் லெபனானின் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே கவலை அளிக்கும் விரிவாக்கத்தின் காரணமாக உடனடியான போர் நிறுத்தத்திற்கு இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி அழைப்பு விடுத்துள்ளார். அனைத்து தரப்பினருக்கும் எங்களின் செய்தி தெளிவாக உள்ளது. இஸ்ரேலியர்களும் லெபனான் குடிமக்களும் தங்கள் வீடுகளுக்கு திரும்பி அரசியல் தீர்வை பெறுவதற்கும் இரு தரப்பிலிருந்தும் உடனடி போர் நிறுத்தம் தேவை என்று லாமி கூறினார். அடுத்து காசா பைத்தியக்காரத்தனத்தை நிறுத்த OICக்கு துருக்கி அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். துருக்கிய வெளியுறவு மந்திரி கக்கன் பிடான் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு OIC மற்றும் அரபு லீக் தொடர்பு குழுவின் கூட்டத்தின் போது காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலையை நிறுத்த அனைத்தையும் செய்து வருகின்றது என்று தெரிவித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வாரம் எங்கள் சந்திப்புகள் மற்றும் இருதரப்பு விவாதங்களின் போது பாலஸ்தீனத்தின் தீவிர போர் நிலைமை மற்றும் அதன் ஆபத்தான விளைவுகள் குறித்து நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் கூறினார் என அனடோலு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த நவம்பரில் சவுதி அரேபியாவின் தலைநகரான ரியாத்தில் நடைபெற்ற OIC அரபு லீக் அசாதாரண கூட்டு உச்சி மாநாட்டில் உருவாக்கப்பட்ட தொடர்பு குழு காசா பகுதியில் நடந்து வரும் இஸ்ரேலிய போருக்கு தீர்வு காண பல்வேறு சர்வதேச தலைநகரங்களில் ராஜதந்திர முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டு உள்ளது. இந்த பைத்தியகாரத்தனத்தை நிறுத்த எங்கள் வசமுள்ள அனைத்து வழிகளையும் அணி திரட்டவும் மற்றும் இஸ்ரேலிய சார்பு ஊடகங்களால் உருவாக்கப்பட்டு தவறான தகவல்களை எதிர்கொள்ளவும் பிடான் குழுவை வலியுறுத்தினார். இந்த நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் போரின் இருதரப்பு போரை நிறுத்துவதில் ஆர்வம் காட்டவில்லை என்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரஸ் கூறுகிறார். இருதரப்பும் போர் நிறுத்தத்தில் ஆர்வம் காட்டவில்லை என்பது எனக்கு தெளிவாக தெரிகின்றது. மேலும் இது ஒரு சோகம், ஏனென்றால் இது கட்டாயம் நிறுத்தப்பட வேண்டிய ஒரு போர் என்று குட்டரஸ் அமெரிக்க ஒலிபரப்பான CNN இடம் கூறினார். இஸ்ரேல் அரசாங்கமோ அல்லது கமாசோ உண்மையில் போர் நிறுத்தத்தை விரும்பவில்லை என்று கூறினார். கமாஸ் அமைப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடந்து வரும் இந்த யுத்தத்தில் அதிகம் பாதிக்கப்படுவது என்னமோ அப்பாவி பாலஸ்தீன மக்கள்தான் என்பது உலகம் அறிந்து மறைக்க முடியாத ஒரு உண்மையாகும். இருதரப்பினரும் போரிலும் அவர்களது இலக்குகள் மீதுமே முன்னுரிமை காட்டுகின்றார்களே தவிர அப்பாவி பாலஸ்தீன் மக்களை கருத்தில் கொண்டு போர் நிறுத்தத்திற்கான எந்தவித முயற்சியையும் எடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அடுத்து இஸ்ரேல் இன்னும் வேதனை தரும் தாக்குதல்களை எதிர்கொள்ளும் என்று கவுதிகள் கூறுகின்றார்கள். பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலை குறிவைக்க கவுதிகள் முன்பு பயன்படுத்திய ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் வெடிபொருள் நிறைந்த ட்ரோன்கள் உட்பட மேலும் பல ஏவுகணைகளை ஏவுவதற்கு குழு தயாராக இருப்பதாக ஏமனில் உள்ள கவுதிகளின் பாதுகாப்பு அமைச்சர் கூறினார். நாங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட ஜாபா மற்றும் உமுல் ட்ரஸ்டாஷின் தாக்கியது போல் நாங்கள் தொடர்ந்து சியோனிஸ்டுகளின் குகைகளை அழிப்போம் என்று Mohammed Nasser Al அடிபி டெல் அவிவ் மற்றும் ஹைபா மீதான முந்தைய தாக்குதல்களை குறிப்பிட்டு ஒரு அறிக்கையில் கூறினார். சியோனிச எதிரி படைகளுக்குள் ஆழமான வலி மிகுந்த தாக்குதல்களை தொடர்ந்து இயக்குவதற்கு நாங்கள் வேலை செய்கிறோம் என்று அவர் கூறினார். காசா நகரில் உள்ள பள்ளி ஒன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 7 பேர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்களை அடுத்து பலரும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக பள்ளியில் தஞ்சம் புகுந்துள்ளனர். ஆனால் பாடசாலை வளாகத்திலிருந்து பயங்கரவாதிகளை இஸ்ரேல் ராணுவம் குறிவைத்து தாக்கியது. கபார் காசிம் பாடசாலை மீது ஞாயிற்றுக்கிழமை காலை தாக்குதல் நடத்தப்பட்டதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்தனர். அதே நேரத்தில் இஸ்ரேலிய படைகள் மீது தங்கள் போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தியதாக கமாஸின் ஆயுத பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போது தேவைப்படும் உதிரி பாகங்கள் மற்றும் எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக அனைத்து மருத்துவமனைகளிலும் சேவைகள் 10 நாட்களுக்குள் நிறுத்தப்படலாம் என்று காசாவின் சுகாதார அமைச்சகம் எச்சரித்துள்ளது. மத்திய காசா ஸ்ட்ரிப் நகரமான டெய்யர் பலாவில் பலத்த மழையால் தற்காலிக முகாம்களிலும் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. நாள் முழுவதும் மழை பெய்வதால் நிலைமை இன்னும் மோசமாக கூடும். புதிய கூடாரங்கள் இல்லை என்பதால் யுத்தம் முடிவுக்கு வர வேண்டும் என்று அங்கு தஞ்சம் புகுந்துள்ள மக்கள் விரும்புகின்றனர். கிட்டத்தட்ட 1 மில்லியன் மக்கள் திர் எல் பலாவில் தஞ்சம் புகுந்துள்ளனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.